இன்றைக்கி சந்தை நாளுங்க. கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக இந்த காயெல்லாம் பறித்து வச்சுட்டு 3 நேரத்துக்கு நம்ம தட்டை போடுறதுக்கு தட்டையை அறுத்து கொண்டு வந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாட்டுக்கிட்ட தான் உட்காந்துருந்தோம். அறுத்து காலையிலேயே போட்டாச்சு. அதுக்கப்புறம் மதியத்துக்கு போல் ஒரு நேரத்துக்கு போடுறதுக்கு, அப்புறம் நைட்டுக்கு போடுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அறுத்து வச்சாச்சு. நம்ம கண்ணுக்குட்டிக்கு கொண்டு வந்து ஒரு இதை கட்டி விட்டாச்சுங்க. அறுத்து போட்டுட்டு மாடு திங்கிற வரைக்கும் காட்டிலே உட்காந்துருந்து கொஞ்சம் நேரம், அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சிட்டு வந்து காட்டி எல்லாத்தையும் நிழல்ல கட்டிட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து சந்தைக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி சந்த நாள் அப்பா இருந்தனால வந்து இன்றைக்கி காலையிலேருந்து ஃபுல்லாகவே வந்து அப்பா தாங்க காடெல்லாம் தண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க. நம்ம களை வெட்டின காடு தண்ணி கட்டி முடிச்சுட்டு இப்போ அதுக்கப்புறம் வந்து சிம்பிள் காடு இதெல்லாம் தண்ணி எடுத்துடலான்னு வந்தாங்க. சோளப்பயிறு வந்து நல்லாவே வாடிருச்சுங்க. நம்ம விட்டு தண்ணி விட்டு 5 நாள் ஆகுது. சோளப்பயிருக்கு அப்புறம் இன்றைக்கி யூரியாவை இறச்சி விட்டு தான் வந்து தண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அங்கங்கே நம்ம வந்து மாட்டு எருவு வந்து கொட்டி வச்சுருக்கோங்க. ஏன்னா வந்து சிம்பிள் காட்டுக்கெலாம் மாட்டு எருவு எடுத்து விடணும், அப்போ தான் சிலு சிலுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வளரும் அப்படின்னு அதையும் வெட்டி வெட்டி ஒவ்வொரு பாத்திக்கு ரெண்டு ரெண்டு மம்முட்டி வெட்டி போட்டுட்டு இருந்தாங்க.